இன்னைக்கு உங்க தோப்புல கழிவுன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய காயை வந்து பாத்தீங்கன்னா காசா மாத்த முடியும்னா உங்களால நம்ப முடியுதுங்களா? அட ஆமாங்க, இந்த கொப்ரா கட்டர் இருந்தா போதும், நீங்க அந்த வேலையை பண்ண முடியும். இன்னைக்கு அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டு அதுக்கு ஒரு கூலி கொடுத்து அவன் பின்னாடியே சுத்திட்டு நீங்க அதுக்குன்னு தனியா செலவு பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மிஷின் எடுத்து போட்டீங்கன்னா போதும், நீங்க அதிகமா சம்பாதிக்க முடியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொப்பர் ரேட்டு இரநூறு ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்குங்க. இருநூத்தி நாற்பது ரூபா வந்து இருநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆனா என்ன பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா ஆள் கிடைக்கிறது இல்ல. ஆள் கிடைச்சா வந்து பாத்தீங்கன்னா காயை நீள் வாக்குல வெட்டணும். இன்னைக்கு வெட்ட வரவங்க வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வரதில்லை. ஏன்னா கை வலிக்குது, ஷோல்டர் வலிக்குதுன்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணத்தினால லேபர் கிடைக்கிறது இல்ல. ஸோ ஓனரே நிறைய இடத்துல வேலை செய்யற மாதிரி இருக்கு. நம்மளோட எம்கேயோட இந்த கொப்ரா கட்டரில் வந்து பாத்தீங்கன்னா சும்மா நீங்க ஜஸ்ட் அப்படி சுவிட்சை தட்டி விட்டா போதும், முன்ன பின்ன உங்களுக்கு ஃபார்வர்ட் ரிவர்ஸ் போக ஆரம்பிச்சிரும். ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இருநூறு காயை இந்த மாதிரி நீங்க வெட்டிக்க முடியும். நீங்க ஆள் வச்சு உரிச்சிங்க அப்படின்னா நீள் வாக்குல தான் வெட்ட முடியும். ஆனா நம்ம மிஷின்ல குறுக்கு வாக்குல வெட்டலாம். ஏன்னா குறுக்கு வாக்குல வெட்டுற காய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாவே இருக்குங்க. இந்த பிளேடு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹார்டனிங் பிளேடு. அதுவும் இல்லாம ஒரு அடிக்கு நாங்க கொடுத்துருக்கனால பிளேடு தேய்மானம் ஆயிடுச்சுனாலும் நீங்க திருப்பி போட்டு பயன்படுத்திக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் காய் சுலபமா நீங்க வெட்ட முடியும். நிறைய தோப்புகள்ல கழிசல் காய்னு போட்டு வச்சிருக்க காய்களெல்லாம் நீங்க கலெக்ட் பண்ணி வந்து கொண்டு வந்து நீங்களே வெட்டி கொப்பரை எடுத்து பண்ண முடியுங்க. ஏன்னா கொப்பரை ரேட் இன்னைக்கு நல்லாவே போயிட்டு இருக்கு. இது ஒரு நல்ல பிசினஸ் மாடல். offerprice இல் நம்ம மிஷின் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. offerprice இல் நம்ம மிஷின் புக் பண்ணிக்கலாம்.